என்னமா தோணுது பாட்டு?
நம்ம வீட்டுக்குள்ள இருக்குல்ல, அங்க ஒரு பாம்பு வந்துருச்சு.
எங்கடா?
அதான் ஹால்ல.
ஹால்ல படிச்சுக்கிட்டு இருந்தியே?
ஆ, மேகி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, எங்க இருந்து வந்தது?
அதான் ஜன்னல்ல இருந்து.
ஜன்னல் வழியா உள்ள வந்துருச்சா ஹால்ல?
ம்.
பாம்புக்கு அப்படி பயப்படுற? வா வா, அதை என்ன பண்ற பாரு, வா வா, போய் தேடி பாப்போம். வா பாம்பு.
தாத்தா
பின்னால ஒளியாதங்க, வா.
பயமா இருக்கு.
எங்க நீ ஜன்னல்ல எங்க வா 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 வா, இல்ல வா, வந்து எங்க வந்ததுன்னு சொல்லு.
நான் வரமாட்டேன்.
நீ இந்த ஜன்னல்ல படிச்சுக்கிட்டு இருந்த இந்த இதுல, அப்ப பின்
ம் அங்க இதோ அது பின்னாடி இருந்துச்சு, இதோ அங்க.
அந்த ஜன்னல் வழியா கீழே உள்ள வந்ததா? இந்த அப்ப இந்த ஹாலுக்குள்ளதான் இருக்கும்.
ஆமா.
என்னை பத்தி உனக்கு தெரியுமாடா?
ஆ. ம்ஹும்.
நான் எங்க ஊரு கிராமத்துல காட்டுக்கிட்டதான் எங்க வீடு.
ம்.
நான் சின்ன வயசுல உன் வயசுல இருக்கும்போது காட்டுக்குள்ள போனேன்னா அவ்வளவு பாம்பு, பாம்பாவது கீம்பாவது.
ஆ. ஓ.
என்ன கா பார்த்த உடனே அந்த பாம்பெல்லாம் அந்த வீம்பெல்லாம் அது ஓடிடும். என்ன செய்வான் தெரியுமா?
ம்.
இவ்வளவு பெரிய பாம்பு, ஒரு ஒரு கோழியவே அப்படி முழு கோழியை முழுங்கும். அதை எடுத்து அப்படி சுத்தி அப்படி விளையாடுவேன். ஒரு கால் அப்படி எட்டு எத்தனைன்னு வை, பாம்பெல்லாம் செதறி பயந்துகிட்டு ஓடிடும். எடுத்து தோல் மேல போட்டுக்குவேன்.
ஓ.
பா நான் இருக்கும்போது பாம்புக்கு பயப்படலாமா? நீ பயந்தா கோழியா இருக்கே. இப்படி வந்து இப்ப எங்க பாத்துருவோம், எங்கேயாவது கீழே தானே, வேற எங்கேயும் போல இல்லை, இங்கதான் இருக்கு.
ம்.
கொஞ்சம் தேடுறேன். இப்ப இந்த இங்க இருக்கா அங்க இருக்கா, சமையல் ரூம் கதவு அடைச்சிருக்கு, பாத்ரூம் கதவு அடைச்சிருக்கு, அங்க என் ரூம்குள்ள போ நான் தேடுறேன்.
இங்கதான் எங்கேயோ இருக்கும்.
கொஞ்சம் உட்காரு, நீ நீ உட்காரு இப்படி.
ம்.
இரு இரு, இங்க இல்ல இங்க இல்ல. இன்னொன்னு தெரியுமா உனக்கு?
ம்.
இதுல நான் ஊதுனேன்னா அலறி அடிச்சுக்கிட்டு வரும் பாம்பு. மகுடி ஊதுவாங்க பாத்திருக்கியா?
ம்ஹும்.
இப்ப நம்ம தேடுறதுக்கு முன்னால ஊதுனா பயந்து ஓடும்.
ம்.
ஊதுற பாரு. இந்த சத்தத்தை கேட்டு ஓடி இருக்கும். இருந்தாலும் பார்ப்போம். இரு இரு, என்ன கீழே பார்க்க.
போகுது. உங்க ரூம்ல போகுது.
பாத்தியா?
ஆ.
நான் ஊதுன உடனே பயந்து ஓடிடுச்சு. இப்ப அந்த ரூம் விட்டு வெளியில வர்றது. வா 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 வா, பயப்படாத, வா வா.
ஆ, பயமா இருக்கு.
ஏய் ஏய் ஏய், என்ன தூக்கிட்டு வந்தா என்னடா அந்த ரூமுக்குள்ளதான் நிச்சயம் இருக்கு பாம்பு. கரெக்டா?
ஆமா.
முதல்ல நான் சொல்றேன் கேளு. என்ன என்ன அங்க பார்த்து பயந்து இந்த ரூம்குள்ள வந்துருச்சு.
ஆமா.
இப்ப இங்க நான் சத்தம் போட்டு நான் அந்த ஜன்னல் வழியா ஓடிக்கும்.
ஓ.
சரி கொஞ்சம் இரு, நான் பாக்குறேன்.
ஐயோ, பயமா இருக்கு இருக்கு.
ஏய், ஒருவேளை பீரோக்குள்ள ஒளியாது, பீரோ பூட்டி இருக்கு, வெளியில இந்த பீரோக்கு வெளியில இருக்கா, வாஷிங் மிஷின்ல இருக்கா, இங்க இருக்கான்னு பாப்போம். இரு இரு, எப்பா
நான் காலை தூக்கி மேல வச்சுக்கிறேன்.
மேல வச்சு. இந்த பீரோவுக்கு கீழே இல்ல, அந்த பீரோவையும் காணும். வாஷிங் மிஷின் கிட்ட இருக்கான்னு பாத்துட்டேன். கொஞ்ச நேரம் பயந்து காலை கீழே வச்சிடாத, எங்கேயாவது இருந்தா கொட்டிடும்.
ம்.
அதியானி இந்த சைடும் இல்ல, பாத்ரூம் கதவு பூட்டி இருக்கு, வாஷிங் மிஷினுக்கு பின்னாலையும் இல்ல.
ம்.
எனக்கு கம்பே வேண்டாம். என்ன எங்க போயிருக்கோம்? இவ்வளவுதான் இந்த இடம், எல்லாம் பூட்டி இருக்கு.
ம்.
வேற எங்க இருக்கும்? எங்க போய்?
பெட்டு கடியில இருக்கும்.
ஓ, பெட்டு, எனக்கு பயந்து பெட்டு கடியில போயிருக்கீங்க. இரு இரு இரு.
சரி, நான் கீழே.
எப்பா நீ நீ ஜாக்கிரதை, கொத்திரும் மேல கீழே கீழே வைக்க.
ம்.
ஏய், நீ சொன்னது கரெக்ட் தான்டா. பாரு, படம் எடுக்க ரெடியா இருக்கு. என்ன பண்ற பாரு. பாம்பு என்ன பார்த்து பயந்து ஓடிடுச்சு. எப்பா எனக்கு டயர்டா இருக்கு. சோ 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 அம்மா, பாம்பாது இம்பாது எல்லாம் ஒண்ணும் கிழிக்காது பாம்பு, தைரியமா இருக்கு. என்னது? பாம்பு பாம்பு, காப்பாத்து, கொத்திராம இங்க வா வா. ஐயோ,
இதுதான், இதுதான்.
என்ன என்னடா பாம்பு வாழை எடுத்து காது கூடையில உன்னை மட்டும் கொத்த மாட்டேங்குது.
நேத்து தான் வாங்கினேன். ஆமா.
ஏண்டா அதை வச்சாடா என்ன ஏமாத்துன?
ம்.
எதுக்குடா போய் சொன்ன ஒரிஜினல் பாம்பு வந்திருக்குன்னு?
ஏன்னா எங்க அம்மாவை என்ன அம்மாவையும் ஆ அம்மா வி- கிட்ட என்ன எத்தனை வாட்டி போட்டு கொடுத்துருக்கீங்க என்ன, அதனாலதான் இன்னைக்கு வச்சு செஞ்சேன்.
அட பாவி, அதுக்கு பழி வாங்கிட்டியாடா? அட கடவுளே, எனக்கு பாம்புனா எனக்கு பயம்டா.
வச்சுட்டு வச்சுட்டு.
பயத்துல எனக்கு பயங்கரமா ஒண்ணுக்கு வருது. நான் பாத்ரூம் போயிட்டு வந்திருக்க மாட்டா.
சரி சீக்கிரம் போலாம்.
பாம்பு எப்பா கிட்ட வந்த உடனே பேட்டிலேயே ஒண்ணுக்கு போயிடுச்சுடா, பேட்டிலேயே ஒண்ணுக்கு போயிடுச்சுடா. கிட்ட கொண்டு வந்துடாதுடா. அம்மா, நீ காது கொடையதுக்கு பாம்பை யூஸ் பண்ணு, ஆனா என்னால முடியாதுப்பா.
சரி, நீங்க வைக்கிறேன்.
தாத்தா பேரன் காமடி பாருங்க, சிரிக்க வைக்கிறோம், சிந்திக்க வைக்கிறோம். உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும். இன்னும் டிஃபரண்ட் ப்ரோக்ராம் பண்ண உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும். இன்னும் டிஃபரண்ட் ப்ரோக்ராம் பண்ண உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும்.